வாங்க, நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தை அமாவாசை. நம்ம காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. விளக்கி கழுவி எல்லாம் எடுத்தாச்சு. குக்கர்லாம் விளக்கி ரெடியாக வச்சுருக்கு. மாவு அரைச்சி வச்சுருக்கேன். நைட்டுக்கு மாவு அரைச்சி வச்சாச்சு. இதெல்லாம் விளக்கி கழுவி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வரும்னு சொன்னாங்க. காலையில் எந்திரிச்சு விளக்கெல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. பாத்திரங்கள்லாம் விளக்கி வச்சுருக்கேன், தண்ணி வந்தால் பிடிக்கிறதுக்கு. இப்போ தண்ணி வரும்போது இதில் நிற குடமா பிடிச்சி விளக்கிட்ட வச்சுருவேன். விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு தான் வாசல் தூத்து தெளிக்க போனேன். அடுப்பெல்லாம் கழுவி மொழுகி எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து அடுத்து வீடை தான் கழுவணும். அவங்கள குளிக்க சொல்ல போயிட்டு நம்ம வந்து வீடு தான் கழுவணும். இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே இருந்து விளக்கு தேய்ச்சிட்டேன், கிச்சன்லேயே இருந்து. ஏன்னா வெளியில் ரொம்ப குளிர் தான், வாடை வரைக்கும்ட்டு விளக்கு வீட்டுக்குள்ளேயே கிச்சனில் சிங்கில் வச்சு விளக்கு தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வீடெல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. பாருங்க, அவங்க கடையில் போய்க்காங்க. போயிட்டு வரதுக்குள்ளே நம்ம தொடச்சி எடுத்துருவோம்னு தொடச்சி எடுத்தாச்சு. இது வந்து பொங்கல் விட்ட பானை. இதையும் விளக்கி விளக்கி எடுத்து காய வச்சு எடுத்துட்டேன். வெயில் காலையிலே வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ பொட்டு வைக்கணும். அடுத்து பூவெல்லாம் கட்டி வச்சுட்டேன் ரெடியாக. இந்த பிஸ்கட்டெல்லாம் கொண்டு காக்கா குடிச்சிட்டு வந்துடும். சோறுலாம் இல்லை, நேற்று பிரியாணி போட்டனால காக்காவுக்கு சோறு வைக்க முடியாது, சோறு இல்லை. இந்த பிஸ்கட் இருக்குது நல்ல வேலை, இதை கொண்டு வச்சு வந்துட்டேன். தண்ணியும் வந்துருச்சு. தண்ணியும் பிடிச்சிட்டு ஒரு வேலையாக எல்லாம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இனி வந்து குளிச்சுட்டு வந்துட்டு இது இட்லி தான் ஊற்றணும். இப்போ இட்லி வந்து அவிச்சாச்சு. தக்காளி சட்னிக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கு, வதங்கிட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து இட்லி வேக வைக்கிறதுல வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு தான் வேக போட்டிருக்கேன். ஒரே இதாக இதுலேயே வெந்துடும் அப்படின்ட்டு ஒரு தட்டை அவிச்சு எடுத்துட்டேன். இது ரெண்டாவது தட்டு. இப்போ காக்கா இட்லி வச்சுட்டு தக்காளி சட்னி வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, எல்லா காக்காவும் வந்துடுச்சு சாப்பிட்றதுக்கு. அடிப்படியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ இது காலையில் சாமி கும்பிட்டாச்சு. காலையில் வந்து இட்லி வச்சு தக்காளி சட்னி வச்சு கும்பிட்டாச்சு. மதியானத்துக்கு ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் அமாவாசை சாப்பாடு என்னென்னா காலிஃப்ளவர் பொரியல், அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடி சீனி போட்டு செஞ்சது, அதுக்கப்புறம் பருப்பு பாயாசம், அதுக்கப்புறம் சாதம். அப்பளம் மறந்தாச்சு. அப்பளம் எல்லாமே ஒரே தாச்சியில் வந்து எண்ணெயை ஊற்றி தாளிச்சு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துட்டு கடைசியாக மாங்காய் பச்சடியை வச்சாச்சு. ஏன்னா ஒரே பாத்திரம் ரொம்ப எடுக்க வேண்டாம் அப்படின்னு பாயாசமும் ஒரே பாத்திரத்தில் வச்சு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க. வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி தை அமாவாசை ஸ்பெஷல் இதுதான். மேலே முடிஞ்சு சாமி கும்பிட்டு விரதம் விடுறது தான் வேலை. வாங்க பார்ப்போம். அவ்வளோதான், காக்காக்கெல்லாம் வச்சாச்சுங்க. ஓகே, இதுதான் எங்களோட இன்றைக்கி தை அமாவாசை ஸ்பெஷல். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.